டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சொராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் வண்டிங்க எப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து எப்சி வந்து கரண்டில் இருக்குது வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் நாற்பத்தி ஒன்று ஆன வண்டிங்க டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் ஆவரேஜ் தெளிவான ஓன கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டெரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க இந்த ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் பரமத்தி வேலூரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்கலாம் இதேபோன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டெல்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மந்தர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே